பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அரக்கோணம் பாராளுமன்ற ஆய்வுக் கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி தலைமையில் நடைபெற்றது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை குறித்து அரக்கோணம் மன்றத்துக்கு உட்பட்ட 6 தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டம். இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி தோல்விக்கான காரணங்கள், கூட்டணி கட்சியினரின் ஒத்துழைப்பு, மேல்மட்ட பொறுப்பாளர்கள் அடிமட்ட தொண்டர்கள் வரை அணுகுமுறை எவ்வாறு இருந்தது, வாக்காளர்களுடைய எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு பூத்திற்கும் கட்சி தொண்டர்கள் முதல் மேல்மட்ட தொண்டர்கள் வரை செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தது, இனிவரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் விஜயன், வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் தசரதன், மாவட்ட பார்வையாளர் வெங்கடேசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தனசேகர், மாநில செயலாளர் சீனிவாசன், பொதுச் செயலாளர் கண்ணன் மற்றும் பாலமுருகன், பொருளாளர் பிரசாந்த், மகளிர் அணி மாவட்ட தலைவர் ராஜேஸ்வரி, சோளிங்கர் கோமதி, நந்தினி, கலைவாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அனைவருக்கும் சோளிங்கர் நகர தலைவர் வழக்கறிஞர் சேகர் நன்றி கூறினார்.